வணக்கம். ஜனவரி 1 தேதி அன்றைக்கு இந்த குறிப்பிட்ட நிற ஆடைகளை நீங்கள் அணிந்தால் அந்த வருடம் முழுவதும் உங்கள் வீட்டில் பணப்புழக்கம் அதிகரித்து கொண்டே இருக்கும். நாம் அணியும் அனைத்தும் தங்கமாக மாறும். அதாவது உங்கள் காரியங்கள் அனைத்தும் வெற்றியில் முடியும். ஜனவரி 1 தேதி அன்று இந்த நிற ஆடைகளை அணிபவர்களின் வாழ்க்கை முறை முற்றிலும் மாறும் என்று ஆன்மீக ரீதியாக கூறப்படுகிறது. இந்த முறையை பின்பற்றினால் ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டில் செல்வ மழை பொழியும் என்றும் உங்கள் வீட்டில் மகாலட்சுமி தேவி வாசம் செய்வார் என்றும் சொல்லப்படுகிறது. ஏனெனில் இந்த நிற ஆடைகளை அணிவது நமக்கு மிகுந்த அதிர்ஷ்டத்தை தரும் என்று கருதப்படுகிறது. இவை நிச்சயமாக உங்கள் துரதிர்ஷ்டத்தை நீக்கி உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டத்தை தரும் வண்ண ஆடைகளாகும். வருடத்தின் முதல் நாள் புதிய ஆடைகளை அணிந்தால் அந்த ஆண்டு முழுவதும் வாழ்க்கை நன்றாக இருக்கும் என்பது பலருடைய நம்பிக்கையாக உள்ளது. அது மட்டுமின்றி முதல் நாள் புத்தாடை அணிந்தால் வருடம் முழுவதும் புதிய ஆடைகளை அணியும் வாய்ப்பு கிட்டும் என்றும் அவர்கள் நினைக்கிறார்கள். வருகின்ற 2026ஆம் ஆண்டின் முதல் நாள் வியாழக்கிழமையில் தொடங்குகிறது. எனவே மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான இந்த நிற ஆடைகளை நீங்கள் அணியலாம். வியாழக்கிழமை அடிப்படையில் பார்த்தால் இந்த 2026ஆம் ஆண்டின் முதல் நாளில் இந்த நிற ஆடைகளை அணிய வேண்டும் என்று சாஸ்திரங்களில் ஒரு வாசகம் உள்ளது. எந்த நிற ஆடைகளை அணிய வேண்டும், என்ன விதிகளை பின்பற்ற வேண்டும் மற்றும் ஆண்டின் முதல் நாளில் என்ன பரிகாரங்கள் செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் நாம் சுருக்கமாக தெரிந்து கொள்வோம். பலர் ஆண்டின் முதல் நாளை மிகவும் உற்சாகமாக கொண்டாடுகிறார்கள். பொதுவாக முதல் நாளில் சிலர் புதிய ஆடைகளை அணிந்து கொண்டு யாருடைய வீட்டிற்கும் செல்லாமல் தங்கள் வீட்டிலேயே தங்கி இஷ்ட தெய்வத்தை வணங்கி குடும்ப உறுப்பினர்களுடன் கொண்டாடுவார்கள். இதற்கு ஒரு காரணம் உண்டு. ஆண்டின் முதல் நாள் நாம் யாருடைய வீட்டிற்கு செல்கிறோமோ அதேபோல் அந்த ஆண்டு முழுவதும் அவர்கள் வீட்டிற்கு செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும் என்று ஒரு நம்பிக்கை நிலவுகிறது. சிலர் இதை நம்புகிறார்கள், சிலர் நம்புவதில்லை. ஆண்டின் முதல் நாள் புதிய ஆடைகளை அணிவது வறுமையை குறைக்கும் என்று நம்பப்படுகிறது. எனவே 2026ஆம் ஆண்டின் முதல் நாளை நினைவில் கொள்ளுங்கள். அன்று அதிகாலையிலேயே எழுந்து விடுங்கள். வீட்டை சுத்தப்படுத்தி வாசலை சுத்தம் செய்து குளித்த பிறகு வீட்டில் தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். இந்த நாள் வியாழக்கிழமையில் வருவதால் தீபம் ஏற்றி வழிபடுவது மிகவும் நல்லது. பசுனை கொண்டு தீபம் ஏற்றினால் மகாலட்சுமி தேவி மகிழ்ச்சி அடைந்து உங்களுக்கு செல்வத்தை வாரி வழங்குவார். பூஜையின் போது தெய்வத்தை சிவப்பு நிற மலர்களால் அழகாக அலங்காரம் செய்து வழிபடுங்கள். பின்னர் பால் சார்ந்த உணவை அல்லது பானத்தை பிரசாதமாக வழங்குங்கள். இது பால் பாயசம் அல்லது சேமியா பாயசம் என உங்களுக்கு விருப்பமானதாக இருக்கலாம். மேலும் குங்குமப்பூ சேர்த்த கேசரியையும் நீங்கள் படைக்கலாம்.
பூஜை அறையில் மகாலட்சுமி தேவிக்கு தூப தீபங்கள் காட்டி பிரசாதம் வழங்கி வணங்கினால் அன்னையின் அருள் உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். இதன் மூலம் உங்கள் வாழ்க்கை மாறும். நல்ல விஷயங்கள் உங்களை தேடி வரும். அற்புதமான பலன்களை நீங்கள் காண்பீர்கள். ஆண்டு முழுவதும் எந்த பிரச்சனையும் இல்லாமல் வாழ்க்கை சிறப்பாக அமையும். மகாலட்சுமி தேவியை வணங்கிய பிறகு இந்த குறிப்பிட்ட நிற ஆடைகளை அணியுங்கள். முதலில் மஞ்சள் நிற ஆடைகளை அணியுங்கள். மஞ்சள் என்பது மங்களமான நிறம். இது கடவுளுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட புனிதமான நிறமாக கருதப்படுகிறது. மஞ்சள் நிற ஆடைகள் நமக்கு நல்ல பலன்களை தர பயனுள்ளதாக இருக்கும். ஒருவேளை மஞ்சள் நிற ஆடை இல்லை என்றால் சிவப்பு நிற ஆடைகளை அணியலாம். சிவப்பு நிற சேலை அல்லது சிவப்பு நிற ஆடையை அணிந்து பெண்கள் மகாலட்சுமியை வணங்கினால் அன்னை உங்கள் கணவரை ஆசீர்வதித்து அவருக்கு வருமானத்தை பெருக்கி நீடித்த ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் வழங்குவாள். அது மட்டுமின்றி மற்றவர்களிடம் நாம் பழகும் முறையையும் இது மேம்படுத்தும். எனவே சிவப்பு நிற ஆடைகளை அணியுங்கள். குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அனைவரும் சிவப்பு நிற சட்டைகள் அல்லது ஆடைகளை அணியலாம். பெண்கள் ஆடை அணியும் போது ஒரு விஷயத்தை கவனிக்க வேண்டும். வெறும் சாதாரண புடவைகளை தவிர்த்து பார்டர் கொண்ட புடவைகளை அணிய வேண்டும். திருமணமான பெண்கள் நிச்சயமாக அத்தகைய புடவைகளை அணிய வேண்டும். வேலைப்பாடுகள் இல்லாத பிளைன் புடவைகளை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் அவற்றால் அதிக பலன் இருக்காது. நீங்கள் நிச்சயமாக சிவப்பு நிற ஆடையை தேர்ந்தெடுக்க வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் ஆண்டு முழுவதும் உங்களுக்கு நல்ல அதிர்ஷ்டம் இருக்கும். துரதிர்ஷ்டங்கள் நீங்கும். மகாலட்சுமி உங்களை ஆசீர்வதிப்பார். வானிலை உங்களுக்கு சாதகமாக இருப்பது மட்டுமல்லாமல் எந்த சிரமங்களும் உங்களுக்கு ஏற்படாது. தெய்வத்தின் ஆசி இருப்பதால் உங்கள் தலைமுறைக்கும் எந்த பாதிப்பும் வராது. வீட்டில் வழிபடும் போது 1 முதல் 5 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ள மறக்காதீர்கள். மகாலட்சுமி தேவிக்கு ஏலக்காய் மிகவும் பிடிக்கும். ஏலக்காய்க்கு அமானுஷ்ய சக்திகள் இருப்பதாக நம்பப்படுகிறது. ஏலக்காயை கொண்டு நான் சொல்லும் இந்த பரிகாரத்தை செய்தால் நீங்கள் என்ன வேலை செய்தாலும் பண வரவு உங்களுக்கு தடைபடாமல் வந்து சேரும். பலர் பணப்பிரச்சனைகளால் கஷ்டப்படுகிறார்கள். அவர்களுக்கு என்ன செய்வது என்று தெரிவதில்லை. அத்தகையவர்கள் இந்த புத்தாண்டு தினத்தை நினைவில் கொண்டு 5 ஏலக்காய்களை எடுத்துக்கொள்ளுங்கள். ஒரு பாக்கெட் ஏலக்காய் கூட நீங்கள் வாங்கி வரலாம். இது மிகவும் சக்தி வாய்ந்த பரிகாரம். இந்த ஏலக்காய் பரிகாரம் என்பது மகாலட்சுமி தேவியின் அருளை பெற மிகச்சிறந்த வழியாகும். பண பிரச்சனைகளால் அவதிப்படுபவர்கள், வருமானம் இல்லாமல் கஷ்டப்படுபவர்கள் இந்த புத்தாண்டு தினத்தன்று நான் சொல்லும் இந்த முறையை தவறாமல் பின்பற்றுங்கள். 5 ஏலக்காய்களை எடுத்து அவற்றை மகாலட்சுமி தேவியின் படத்தின் முன் வைத்து மனதார வேண்டிக் கொள்ளுங்கள். உண்மை சொல்லப்போனால் ஏலக்காயின் நறுமணம் எங்கே இருக்கிறதோ அங்கே மகாலட்சுமி தேவி குடிகொள்வாள் என்பது ஐதீகம். நீங்கள் செய்யும் வேலையில் தடைகள் இருந்தாலோ அல்லது எவ்வளவு உழைத்தும் கையில் பணம் தங்கவில்லை என்றாலோ இந்த ஏலக்காய் பரிகாரம் உங்களுக்கு ஒரு சிறந்த தீர்வாக அமையும். இது உங்கள் கையில் இருக்கும் பணம் வீணாகச் செலவாவதை தடுக்கும்.
அதேபோல் நீங்கள் அணியும் அந்த மஞ்சள் அல்லது சிவப்பு நிற ஆடைகள் உங்கள் உடலில் ஒரு நேர்மறை அதிர்வை உண்டாக்கும். இது உங்களுக்குள் ஒரு தன்னம்பிக்கையை தரும். மகாலட்சுமி தேவிக்கு உகந்த இந்த நிறங்களும் நறுமணமிக்க ஏலக்காயும் இணையும் போது உங்கள் வீட்டில் வறுமை நீங்கி செல்வச் செழிப்பு உண்டாகும். இந்த 2026 ஆம் ஆண்டின் முதல் நாளில் அதிகாலையில் எழுந்து குளித்து புத்தாடை அணிந்து இந்த எளிய பூஜையை செய்து பாருங்கள். அன்று முழுவதும் மற்றவர்களிடம் கோபப்படாமல் மகிழ்ச்சியாக இருங்கள். நீங்கள் அன்று எப்படி இருக்கிறீர்களோ அதே போன்ற சூழலே அந்த ஆண்டு முழுவதும் உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கையை வளமாக்கப் போகும் இந்த அற்புத வாய்ப்பை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மகாலட்சுமி தேவியின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு என்றென்றும் கிடைக்கட்டும். இந்த ஏலக்காய் பரிகாரமானது மகாலட்சுமி தேவியின் தயவை பெற மிகவும் எளிமையான அதே சமயம் சக்தி வாய்ந்த வழியாகும். 5 ஏலக்காய்களை எடுத்து நான் சொன்னது போல நீங்கள் செய்யும் போது உங்கள் வாழ்வில் நிலவி வந்த பணத்தடைகள் ஒவ்வொன்றாக நீங்குவதை நீங்களே உணர்வீர்கள். உங்கள் உழைப்பிற்கு ஏற்ற ஊதியம் உங்களை தேடி வரும். மகாலட்சுமி தேவிக்கு மிகவும் பிடித்தமான ஏலக்காயை வைத்து இந்த சடங்கை பின்பற்றுவதால் உங்கள் கையில் செல்வம் தங்குமே தவிர அது உங்களை விட்டு போகாது என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பண பிரச்சனைகளால் மிகவும் கஷ்டப்படுபவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம் போன்றது. 2026 ஆம் ஆண்டின் முதல் நாள் என்பது ஒரு புதிய தொடக்கம். அன்று நீங்கள் காட்டும் பக்தி, உடுத்தும் மங்கள நிற ஆடைகள் மற்றும் நீங்கள் செய்யும் இந்த பரிகாரங்கள் அனைத்தும் உங்களை ஒரு அதிர்ஷ்டசாலியாக மாற்றும். மகாலட்சுமி தேவியின் அருள் இருந்தால் இந்த ஆண்டு முழுவதும் உங்கள் வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வமும் நிம்மதியும் நிறைந்திருக்கும். உங்கள் வாழ்க்கையில் உள்ள துரதிர்ஷ்டங்கள் மறைந்து யோகமான காலம் தொடங்கும். இந்த தகவல்கள் உங்கள் அனைவருக்கும் மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறோம். உங்கள் உற்றார் உறவினர்களும் இந்த வருடம் முழுவதும் வளமாக வாழ இந்த வீடியோவை அவர்களுக்கும் பகிர்ந்து உதவுங்கள். அனைவருக்கும் மீண்டும் ஒருமுறை இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள்.